20 லட்சத்துலேருந்து 30 லட்சம் ஆன்லைன் செலவாகும்னு சொன்னாங்க. இருந்தாலும் நான் வந்து மலைமாதாவை பார்த்து நான் வேண்டிக்கிட்டேன், கார்மேல் அன்னையை பார்த்து நான் வேண்டிக்கிட்டேன். அடுத்து மரியே வாழ்க. என்னுடைய பேர் ஆரோக்கியசாமி. நான் மைக்கேலபுரத்துலேருந்து வரேன். எனக்கு இதயத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு. ஒரு அதாவது கள்ளக்குறிச்சி மருத்துவமனை, சேலம், பெங்களூர்னு சொல்லிட்டு எல்லா மருத்துவமனைக்கும் போய் அலைஞ்சோம். ஒன்றும் முடியல. கடைசியில் ராமச்சந்திர ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அங்கே 20 லட்சத்துலேருந்து 30 லட்சம் ஆன்லைன் செலவாகும்னு சொன்னாங்க. இருந்தாலும் நான் வந்து மலைமாதாவை பார்த்து நான் வேண்டிக்கிட்டேன், கார்மேல் அன்னையை பார்த்து நான் வேண்டிக்கிட்டேன். அடுத்த நாள் ஒரு செக்கப் இருக்குது, அதை முடித்தா உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணிடலான்னு சொன்னாங்க. ஆனால் அந்த கார்மேல் அன்னையுடைய அருளால் விடிஞ்சு உனக்கு ஆப்ரேஷன் தேவையில்லை, 30 லட்சம் நீ செலவு பண்ண தேவையில்லை, 6 டேப்லெட் மூலிமா சரி பண்ணிடலான்னு சொல்லி என்னை அனுப்பிச்சி விட்டாங்க. நான் நல்ல மாதிரியாக வீட்டுக்கு வந்தேன். நான் நல்ல முறையில் குணமடைஞ்சதுக்கு இது கார்மேல் அன்னை தான் நான் காரணம். இந்த நேரத்தில் கார்மேல் அன்னைக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மரியே வாழ்க. வயிற்றில் கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு. சென்னை ராமச்சந்திர ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அது போன உடனே அதாவது ரொம்ப சீரியஸான நிலைமையில் நான் போனேன். டாக்டர் என்ன சொல்லிட்டாங்க, எல்லாத்தையும் பரிசோதனை பார்த்துட்டு இன்னும் ஒரு நாள் அல்லது 2 நாள் தான் நீ உயிரோடு இருப்பான்னு சொல்லிட்டாங்க. எல்லாருக்கும் சொல்ல வேண்டியவங்களாம் சொல்லிட்டேன்ற நிலைமையில் டாக்டர் சொல்லிவிட்டாங்க. அந்த சூழ்நிலை நாங்கள் மலமாதா கார்மேல் அன்னையை பார்த்து ஜெபம் பண்ணோம். எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் 30 நாள் என்னை ஐசி வார்டில் வச்சுருந்து இன்றைக்கி நான் உயிரோடு வந்து இங்கே சாட்சி சொல்கிறேன்னா அதுக்கு என்னுடைய கார்மேல் மலை மாதா தான் காரணம். இவ்வளோ பெரிய உதவி செய்த கார்மேல் அன்னைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மரியே வாழ்க. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.